பிஜேபிகிட்ட சரணடைகிற போக்குல தான் அங்கேருந்து வெளியே வர்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஈவன் ஓபிஎஸ் ரொம்ப ராஜ விசுவாசியா இருந்தாரு பிஜேபிக்கு, ஆனா கடைசி அவரை கழட்டி விட தான் செஞ்சது. அப்படி இருந்து இவங்க எப்படி திரும்ப திரும்ப பிஜேபியவே நம்புறாங்க?
ராஜ விசுவாசிகளோட பிரச்சனை என்னன்னா, ராஜா என்னதான் சவுக்கு எடுத்து அடிச்சா கூட இவங்க வாலாட்டிட்டு தான் இருப்பாங்க. அதான் ராஜ விசுவாசிகளோட பிரச்சனை. விசுவாசம் யாருக்கு இருக்கணும்னா கட்சிக்கு இருக்கணும். கட்சி விசுவாசிகளா இருந்தால் இந்த பிரச்சனை வராது. ராஜாக்கு எதுக்கு விசுவாசமா இருக்கணும்? ஏன் விசுவாசமா இருக்காங்கன்னா சொந்த ரீசன்ஸ் தாங்க. இடி பயம், சிபிஐ பயம், ஐடி பயம், இப்படி இந்த பயம் தான் காரணம்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன அதாவது ஜெயலலிதா காலத்திலேயே கடைசியில வந்து பிஜேபியோட உறவே கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. எந்த காலத்துலயும் பிஜேபியோட உறவு கிடையாது. 2014 தேர்தலில் கிடையாது. மோடியே வந்து எவ்வளோ கேட்டு பார்த்தாரு, நோ. மோடியா லேடியா கேள்வி அப்பதான் வந்துச்சு. 2016 சட்டமன்ற தேர்தல் யார் வேணாலும் கூட்டணிக்கு வாங்க, ரெட்டை இலையில நில்லுங்க. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் ரெட்டை இலை தான் உயர்வு. அப்பவே அவங்க அந்த பதாகையை உயர்த்தி பிடிச்சாச்சு. ஸோ பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லை. 2016 கடைசி ஜெயலலிதா மரணம். அப்புறம் பிஜேபி எதிர்ப்பு, இப்படி தான் இந்த தமிழ்நாடு அரசியல் இருந்துச்சு. 122 எம்எல்ஏ தான் எடப்பாடி பழனிசாமிக்கு. எடப்பாடி பழனிசாமி RK Nagar 1.0 election own candidate போட்டாங்க. பிஜேபியும் கேண்டிடேட் போட்டுச்சு. 1.0 எலெக்ஷன் வந்து கேன்சல்டு.